நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான சாக்லேட் டம்ளர் கேக். இது வந்து எக் இல்லாமல் மைதா இல்லாமல் நம்ம பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவன் இல்லாமல் பண்ண போகிறோம். உங்களுக்கு எந்த ஒரு மோல்டுமே தேவையில்லை. ஒரு டம்ளர் இருந்தால் போதும், ஈஸியாக cupcake பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம மிக்சியில் தான் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 5 மினிட்ஸ் ப்ரிப்ரேஷன் தான். குழந்தைகளுக்கு ரொம்ப பர்ஃபெக்டான snacks வந்து ரெடி ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் டீ காஃபிக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். சரியான ஃப்ளேவர்ஸ் ஆட் பண்ணும்போது நம்ம கடாயில் பண்ணாலுமே கேக் வந்து டேஸ்ட்டாகவும் ஸ்மூத்தாகவும் இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும், எந்த ஸ்டிக்கி எல்லாம் எதுவுமே கிடையாது. அந்த ஏர் பபிள்ஸ் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் வரைக்குமே கெட்டு போகாது. முதல்ல ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். சின்ன சின்ன கிளாஸஸ் இருக்கும். இது வந்து ஒட்டாமல் வரணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் மட்டும் ஆயில் ஊற்றிடுறோம். ஆயில் ஊற்றி நல்லா க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் மாவு தூவிக்கலாம். மாவு தூவிட்டு நீட்டாக எல்லா இடத்துலையுமே படுற மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. அப்படி பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா, நீங்கள் கேக் மாவு வந்து உள்ளே ஊற்றும் போதும் சரி, அது வந்து அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நம்ம பட்டர் ஷீட் போட்ட மாதிரியே ரெடி ஆகிடும். அதே சமயம் நீங்கள் ரொம்ப மாவும் போடக்கூடாது, கொஞ்சம் மட்டும் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா மாவை நம்ம எடுத்துடணும். ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எந்த ஒரு பவுலுமே இல்லை டம்ளருமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். மிக்சியில் 1/3 கப் சுகர், அதுக்கப்புறமா சன்ஃப்ளவர் ஆயில், நல்ல சூடான பால், Nescafe coffee powder, cocoa powder ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கணும். 3/4 கப் கோதுமை மாவு போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் ஒரு 2 டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் Cocoa powder, இதுக்கப்புறமா baking powder, baking soda, salt, அதுக்கப்புறம் வனிலா எசன்ஸ். நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கணும். அப்படி அரைக்கும்போது ஆயில் எல்லாம் தனியாக பிரிஞ்சு வராது. Baking powder 3/4 teaspoon, baking soda 1/4 teaspoon, salt pinch, vanilla essence 1 teaspoon, இதே போதும். இந்த மாதிரி ரிப்பன் மாதிரி விழுந்ததுன்னா அந்த கேக் வந்து நல்லா ஸ்மூத்தாக வரும். மஃபின்க்கு கொஞ்சம் திக்காக இருக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட முக்கால்வாசி மட்டும்தான் நீங்கள் ஃபில் பண்ணணும். ஏன்னா அது வந்து குக்காகி வரும்போது மேலே வழிஞ்சிடும். அப்படியே நீங்கள் ஃபுல்லாக வந்து ஆட் பண்ணிங்கன்னா அது அதே மாதிரி 3/4 மட்டும் நீங்கள் ஃபில் பண்ணிவிடுங்க. சாக்லேட் சிப்ஸோ இல்லை வால்நட்டோ ஆட் பண்ணணும் அப்படின்னா பாதாம், முந்திரி எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணலாம். ஸோ மாவுலேயே ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா மேலே கொஞ்சம் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிடலாம். இது எல்லாமே உங்களுக்கு ஆப்ஷனல் தான். ஸோ பாருங்கள். ஸோ கொஞ்சம் மட்டும் அதை டேப் பண்ணிட்டீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு 2 தடவை. அதுக்கப்புறம் நமக்கு தேவையான டாப்பிங்ஸ் எது வேணாலும் போட்டுக்கலாம். ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா சாக்கோ லாவா கேக் கூட பண்ணலாம், ஈஸியாக பண்ணிடலாம் இதே மெத்தடை பயன்படுத்தி.
கோதுமாவோட ஸ்மெல்லே இதில் சுத்தமாக வராது. ஸோ இதுக்கப்புறம் ப்ரீஹீட் பண்ண கடாயில் கிட்டத்தட்ட ஒரு 35 மினிட்ஸ் லோ மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். அதுக்கு முன்னாடி கடாயை கிட்டத்தட்ட 5 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் நம்ம ப்ரீஹீட் பண்ணணும். OTG 11 அப்படிங்கும்போது 10 மினிட்ஸ் 250 டிகிரியில் நீங்கள் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு 35 மினிட்ஸ் 180 டிகிரியில் பேக் பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டான ரொம்ப ஸ்மூத்தான ரொம்ப சாஃப்டான நமக்கு tumbler cake வந்து ரெடி ஆகிடும். சேம் மெத்தட் தான் ப்ரெஷர் குக்கர்லேயும். நீங்கள் வந்து ஒரு டூத் பிக்கோ ஏதாவது ஒன்று வச்சு பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒட்டாமல் வந்தது அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சின்னு அர்த்தம். ஸோ இதுக்கப்புறமா நம்ம இதிலேருந்து கேர்ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம உடனே வந்து டீமோல்ட் பண்ண முடியாது, ஏன்னா ரொம்ப வந்து ஒட்டியிருக்கும். கொஞ்சம் டைம் ஆகும்போது உங்களுக்கு அப்படியே வந்து டம்ளர்லேருந்து அந்த கேக் பிரிஞ்சு வந்துடும். லைட்டாக வந்து ஒரு கத்தியை வச்சு எடுத்துட்டு நீங்கள் ஈஸியாக டிமோல்ட் பண்ணிடலாம். ஒரு 20 மினிட்ஸ் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. அப்போ வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். லைட்டாக ட்விஸ்ட் பண்ணும்போது ஈஸியாக அந்த கேக் வந்து நமக்கு வெளியே வந்துடும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் southindianfoods.in அப்படிங்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஒரு 14 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கூட நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி நிறைய கேக் வந்து கடாயில் நான் போட்டிருக்கேன். நீங்கள் போய் சர்ச் பண்ணிங்கன்னா தெரியும்.